வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். உயர்ந்த நிலைக்கு சென்றவர்களின் வெற்றியின் ரகசியமே அவர்கள் ஒருபோதும் தம் பழைய நிலையை மறக்காததுதான்.
நண்பர்களே, பொதுவாக நிறைய வாழ்க்கையில் சாதிச்சவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பார்த்தா அவங்களுடைய பழைய வாழ்க்கைகளை அழகாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. அதில் அவங்க பட்ட கஷ்டங்கள், அதில் பட்ட அவங்க போராட்டங்கள் எல்லாமே அவங்கக்கிட்ட அப்படியே ஞாபகமாக இருக்கும். அது அவங்க என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் அவங்க வாழ்க்கையில் இன்றைக்கி ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். ஏன்னா பழைய போராட்டங்கள் இன்றைக்கி அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதனால தான் அவங்க பழைய நினைவுகளை அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்காமல் வச்சுருப்பாங்க.
இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை, உங்கள் கவலைகள் உட்பட.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனால் நம்ம எதையாவது நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம வருத்தப்படுற அளவுக்கு வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. நம்ம இன்றைக்கி இருக்க நிலைமை நாளைக்கு மாறிடலாம். நம்ம இன்றைக்கி பட கஷ்டம் நாளைக்கு மகிழ்ச்சியாகவும் வெற்றியாகவும் மாறிடலாம். மாற்றம் ஒன்று தான் மாறாதது. நன்றி நண்பர்களே.